தொழுகையில் ஸஜ்தா செய்யும் போது ஒருவர் முதலில் கை வைக்க வேண்டுமா அல்லது முழங்கால் வைக்க வேண்டுமா என்பது ஒரு கேள்வி. இந்த கேள்வியை பொறுத்தவரையில் இந்த கேள்வி வந்து அறிஞர்களுக்கு மத்தியிலே ஒரு கருத்து முரண்பாடான ஒரு விடயம். இது அறிஞர்களுக்கு மத்தியிலே இதில் கருத்து முரண்பாடு இருக்கிறது. முதலாவது கைகளை வைப்பதா அல்லது முழங்கால்களை வைப்பதா என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இதிலே காணப்படுகிறது. இந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற போது அதாவது அதிகமான அறிஞர்களை பொறுத்தவரையில் அவர்கள் எதை காணுகிறார்கள் என்று சொன்னால் கைகளை வைப்பதற்கு முன்னால் முழங்கால்களை வைப்பதைத்தான் அதிலே அதிகமான அறிஞர்கள் அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். திர்மிதியில் அதே போன்று நசாய், இப்னு மாஜா, தாரகுத்னி போன்ற கிரந்தங்களில் வரக்கூடிய ஒரு செய்தியில், அதாவது வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூத் செய்வார்கள் என்று சொன்னால் கைகளை வைப்பதற்கு முன்னால் முழங்கால்களை வைப்பார்கள். அதே போன்று அவர்கள் எழும்போது என்ன செய்வார்கள் என்று சொன்னால் முழங்கால்களை உயர்த்துவதற்கு முன்னால் கைகளை உயர்த்துவார்கள் என்று ஒரு இந்த செய்தியை தான் என்ன செய்கிறாங்க, எதற்கு ஆதாரமாக முன்வைக்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது முழங்கால்களை முற்படுத்துவது கைகளை விட என்பதற்கு இந்த செய்தியை கொண்டு வருகிறார்கள். அதே போன்று நாம் இதை எடுத்து பார்க்கின்ற போது இந்த செய்தியில் வந்து பலவீனம் இருப்பதாக ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த செய்தியை வந்து ஒரு பலவீனமான செய்தியாக என்ன செய்கிறார்கள், அடையாளப்படுத்துகிறார்கள். ஆனால் இன்னும் சில அறிஞர்கள், குறிப்பாக இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா தனது ஜாதுல் மாத் என்ற கிரந்தத்தில் எல்லாம் இதை என்ன செய்கிறாங்க, சஹீஹ் என்று இந்த செய்தியை குறிப்பிடுகிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அதே போன்று இந்த கருத்தை பொறுத்தவரையில் இதை தெரிவு செய்த அறிஞர்களில் தற்கால அறிஞர்களில் ஷேக் பின்பாஸ் ரஹிமுல்லா, அதே போன்று ஷேக் சாலி அல் உசைமின் ரஹிமுல்லா போன்ற அறிஞர்கள், சென்ற நூற்றாண்டு அறிஞர்கள், இதை அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கைகளை முற்படுத்துவதற்கு முன்னால் முழங்கால்களைத்தான் முற்படுத்த வேண்டும் என்ற கருத்தை கொண்டிருக்கிறார்கள். இதிலே இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது இமாம் மாலிக், இமாம் அல் அவுசாயி போன்ற அறிஞர்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் முழங்கால்களை முற்படுத்துவதற்கு முன்னால் கைகளைத்தான் வைக்க வேண்டும். அதற்கு ஆதாரமாக அவர்கள் முன்வைக்கக்கூடிய செய்தி அகமதிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி. அபூதாவூத், திர்மிதி, நசாய் போன்ற கிரந்தங்களும் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. உங்களில் ஒருவர் சுஜூத் செய்யும் போது என்ன செய்ய, ஒட்டகம் வந்து அமர்வதை போன்று நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அமராதீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் முழங்கால்களை வைப்பதற்கு முன்னால் கைகளை வையுங்கள் என்ற செய்தி. எனவே இந்த செய்தியைத்தான் என்ன செய்கிறார்கள், யார் ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் முழங்கால்களை விட கைகளை முற்படுத்த வேண்டும் என்பதற்கு ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். எனவே இது ஒரு அறிஞர்களுக்கு மத்தியில் என்னது ஒரு கருத்து முரண்பாடான விஷயம். இந்த ஹதீஸ்களுடைய அடிப்படை. அப்ப எனவே சிலர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சில ஒரு சாரார் வந்து ஒன்றை தான் சரி என்று காணுகிறார்கள், மற்றதை பிழை என்று காணுவார்கள். அப்படி அறிஞர்களுக்கு மத்தியில் இருக்கவில்லை. இதில் வந்து ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அழகான ஒரு கருத்தை சொல்கிறார்கள். தனது ஃபதாவா என்ற நூலிலே சொல்கின்ற போது, அவர்கள் சொல்கிறார்கள், அம்ம ஸலாத்து பி கிலைஹிமா ஃபஜாயிசுன் பி இத்திஃபாக்கில் உலமா. அறிஞர்களுடைய ஏகோபித்த முடிவின்படி இந்த ரெண்டு முறையும் அனுமதிக்கப்பட்டது. ஒருவர் என்ன செய்கிறாரு, முழங்காலை வந்து முழங்கால்களை முற்படுத்துறாரு கைகளை வைப்பதற்கு முன்னால், அது கைகளை முற்படுத்துறாரு முழங்கால்களுக்கு முன்னால் சொன்னால் இது அறிஞர்களுக்கு மத்தியில் என்னது, இது இரண்டு முறையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒருவர் நாடுகிறார், எப்படி அவர் வந்து கைகளை முற்படுத்த விரும்புகிறாரா முற்படுத்தட்டும், ஒருவர் முழங்கால்களை முற்படுத்த விரும்புகிறாரா முற்படுத்தட்டும், இரண்டு முறையும் என்னது சிறந்தது. ஆனால் இதில் கருத்து முரண்பாடு எங்கே வருகிறது என்றால் இதில் எது சிறந்தது? ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா சொல்கிறார், அல் அஃலல், இதில் எது சிறந்தது என்பதில் தான் என்ன செய்யுது கருத்து முரண்பாடு வருகிறது. எனவே ஒரு மார்க்கத்தை கற்கக்கூடிய ஒரு மாணவர் இதில் சிறந்ததை தேடி என்ன செய்யலாம், செயல்படுத்தலாம், நடைமுறைப்படுத்தலாம் என்ற கருத்தை ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த அடிப்படையை நாம் இதில் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் போன்ற அறிஞர்கள் இதில் மிக அழுத்தமாக இதை சொல்வார்கள் என்று சொன்னால், கைகள் தான் முற்படுத்தப்பட வேண்டும், முழங்கால்களை விட கைகள் தான் முற்படுத்தப்பட வேண்டும் என்பதை மிக அழுத்தமாக சொல்லக்கூடிய அந்த ஒட்டகம் அமரக்கூடிய முறையில் என்னது, அதிலும் அதனுடைய முறையிலும் கருத்து முரண்பாடு அறிஞர்கள் மத்தியிலே வருகிறது. அதை அந்த அடிப்படையை வைத்து தான் இந்த கருத்தை சொல்கிறார்கள். எனவே இதில் இரண்டு முறையும் அனுமதிக்கப்பட்டது என்பதை ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்பதையும் நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும்.